State information commission, central information commission பார்க்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள், ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இப்போது ஸ்டேட் இன்ஃபர்மேஷன் கமிஷன் மாநில தகவல் ஆணையம் எப்போ தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில தகவல் ஆணையம் தொடங்கப்பட்டது. இதுவும் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தான் ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநில தகவல் ஆணையம் தொடங்கியிருக்காங்க. இந்தியாவின் முதன் முதலாக தமிழக அரசு மே நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை இயற்றியது. தமிழ்நாட்டில் எப்போ வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் நாலாம் தேதி. மே ஐந்து வந்து உழைப்பாளர் தினமாக, மே நாலு அதுக்கு மொதல் நாள். ஓகேவா? மே நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை இயற்றியது. இந்தியாவிலேயே முதன் முதலாக தமிழக அரசு தான் மே நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஏழாம் ஏழில் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தை வந்து இயற்றிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அமைப்பு. இது அமைப்பு எப்படி இருக்குன்னா ஒரு தலைவர், ஓகேவா, ஒரு தக தலைமை தகவல் ஆணையர் மற்றும் பத்துக்கு மிகாமல் தகவல் ஆணையர்களை கொண்டிருக்கும். நியமனம் செய்பவர் யார் அப்படின்னா ஆளுநர் நியமிப்பாங்க. ஆனால் மத்திய தகவல் ஸ்டேட் சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனில் வந்து யார் வந்து நியமனம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் நியமனம் பண்ணுவோம். சாரிப்பா, குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவாங்க. மாநிலத்தில் வந்து ஆளுநர் நியமனம் பண்ணுறாங்க. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டாக இந்த மே மாதம் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சாரி தொண்ணூற்றி ஏழில் வந்து மாநில தகவல் ஆணையம் தமிழ்நாடு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அமைச்சிருக்காங்க. இது மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தலைவர் மற்றும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் கமிட்டி. மூணு பேர் உள்ள கமிட்டி இருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இருப்பாங்க, எதிர்க்கட்சி தலைவர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர், முதலமைச்சரால் நியமிக்கப்படும் மாநில அமைச்சர் ஒருத்தர் இருப்பார். பதவிக்காலம் மூன்று ஆண்டுகள் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அறுபத்தி ஐந்து வயதுகள் அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் இருப்பாங்க. சேம் டிட்டோ தான் வந்து சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கும் இருப்பாங்க. ஓகேவா? பட் என்னென்னா இந்த மூணு பேர் கொண்ட கமிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் இருப்பாங்க, எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க, பிரதமரால் நியமிக்கப்பட்ட ஒரு கேபினெட் அமைச்சர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கே எல்லாமே மாநிலம் சம்மந்தப்பட்டதாக வருது. அதே மறு நியமனம் கிடையாது. அங்கேயும் த்ரீ இயர்ஸ் தான் பதவிக்காலம். அடுத்து ஊதியம். மாநில தலைமை தகவல் ஆணையர் மாநில தலைமை தேர்தல் ஆணையரின் ஊதியம் மற்றும் சலுகைகளை பெறுறாங்க. மாநில தலைமை தேர்தல் ஆணையர் எவ்வளோ யாருக்கு ஈக்குவலானா சேலரி வாங்குவாங்கன்னா மாநில தேர்தல் ஆணையத்தோட தலைவருக்கு ஈக்குவலாக சம்பளம் வாங்குவாங்க. அப்புறம் இதர தக தகவல் ஆணையர்கள் மாநில தேர்தல் ஆணையர்களின் ஊதியம் மற்றும் சலுகைகளை பெறுகிறார்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து மாநில தகவல் ஆணையத்தின் அதிகாரங்கள் மற்றும் பணிகள். மாநில தகவல் ஆணையத்திற்கு என்று தனிப்பட்ட பணிகள் வரையறுக்கலை. மாநில தகவல் ஆணையத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு பணிகள்லாம் இருக்குல்ல. மத்திய தகவல் ஆணையத்தை போன்றதே மாநில எல்லைக்குள் தனது பணியை மேற்கொள்ளும். மத்திய தகவல் ஆணையம் எப்படி பண்ணுதோ அதேமாதிரி மாநிலத்துக்குள்ளேயே அதோட வேலைகளை பண்ணுது.
தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழ் தகவல் அளிக்கும் நிறுவனங்கள் மீதான புகார்களை விசாரிக்கும் அதிகாரம் கொண்டது. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தின் கீழே தகவல் உரி அளிக்கும் நிறுவனங்கள் மீதான புகார்களை விசாரிக்கிற அதிகாரம் இருக்குது. குறிப்பிட்ட காலத்திற்குள் தகவல் அளிக்காத தகவல் ஆணையருக்கு அபராதம் விதிக்கிறது. குறி குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே தகவல் அளிக்காத தகவல் ஆணையருக்கு வந்து அபராதம் விதிக்குது. குறைந்தபட்சம் எவ்வளோனா இருபத்தி ஐந்தாயிரம். ஓகே ஓகே குறைந்தபட்சம் வந்து இரநூத்தி ஐம்பது, அதிகபட்சம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம். அப்புறம் மேல்முறையீட்டு விண்ணப்பத்தினை விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறது. மேல்முறையீடுகள் தொடர்பான விசாரணை அலுவலர்களை அழைக்கவும் உடனடியாக தகவல்களை அளிக்கவும் உத்தரவிடவும் அதிகாரம் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாநிலத்தில் அனைத்து அலுவலகங்களிலும் பொது தகவல் அலுவலரை நியமிக்க செய்தல். மாநிலத்தோட அனைத்து அலுவலகங்களிலும் பொதுவான ஒரு தகவல் அலுவலரை நியமிக்க செய்தல் மற்றும் அவர்களுக்கு பயிற்சி அளித்தல் பணிகளை மேற்கொள்கிறது. இவ்வாணையம் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு இணையான அதிகாரம் பெற்றுள்ளது. யாருக்கு ஈக்குவல்னா உரிமையியல் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் பெற்றுள்ளது. பொதுமக்களுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்துது. இவ்வாணையம் தனது ஆண்டறிக்கையை மாநில அரசிடம் ஒப்படைக்கும். மத்திய தகவல் ஆணையம் மத்திய அரசுக்கிட்ட ஒப்படைப்பாங்க, இவங்க வந்து மாநிலத்துக்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. தமிழ்நாடு மாநில தகவல் ஆணையம் எப்போ தொடக்கம் அப்படின்னா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி ஐந்தில் ஒப்படைக்கும். ஓகேவா? தொடக்கம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி ஐந்து. ஒரு தக தலைமை தகவல் ஆணையம் ரெண்டு தகவல் ஆணையர்களை கொண்டு இய தொடங்கப்பட்டது. ஒன் ப்ளஸ் டூ அப்படின்ற ரேஷியோவில். ரெண்டாயிரத்தி எட்டு தகவல் ஆணையர்களின் எண்ணிக்கை ரெண்டிலிருந்து ஆறாக உயர்த்தப்பட்டது. தற்போது மாநில தகவல் ஆணையர் ஆர் ராஜகோபால். ஓகேவா? இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.